எங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், நாங்கள் பயன்படுத்தப்படுகிறோமோ, எங்களை மற்றவங்க பயன்படுத்துகிறாங்களோ அப்படின்னு ஒரு டவுட் வரலாம் எங்களுக்கு. இந்த வீடியோ கிளிப்பை பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கும் சம்டைம் இந்த சந்தேகம் ஏற்படலாம். உண்மையிலேயே யாராவது எங்களை பயன்படுத்துகிறார்கள் என்கிற விஷயத்தை உணர்கிற போது நிச்சயமாக அது ரொம்ப பெயின்ஃபுல்லான ஒரு விஷயமாக, வலி தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். ஆனால் அப்படி உணர்வது இங்கு மிக முக்கியமானது. அப்படி உணர்கிற போதுதான் உங்களுக்கு நீங்கள் இழந்த சுயமரியாதையை, அதே போல உங்களோட மன அமைதியை உங்களுக்கு மீட்டிக்கொள்ள முடியுமா இருக்கும். ரைட்? எங்களை பயன்படுத்துகிறார்கள் என்பதை நாங்கள் எப்படி கண்டுபிடிப்பது? அதுக்கு ஏதாவது வழி இருக்கிறதா என்று பார்த்தீங்கள் என்றால் ரெண்டு மூன்று வழிகள் இருக்கிறது. முதலாவது விஷயம், உங்களுடைய உறவு எப்போதுமே ஒரு பக்கமாக இருக்கும். உதாரணமாக, நீங்கள் எப்போதும் கொடுக்கிறவர்களாக இருப்பீர்கள், அவர்கள் எப்போதும் பெறுகிறவர்களாக இருப்பார்கள். அது ஒரு இமோஷனல் சப்போர்ட்டாக இருக்கலாம், டைமாக இருக்கலாம், காசு பணமாக இருக்கலாம், உடலியல் தேவைகளாக கூட இருக்கலாம். நீங்கள் எப்போதும் கொடுக்கிறவர்களாக இருப்பீர்கள், அவர்கள் எப்போதுமே பெறுகிறவர்களாக இருப்பார்கள். ஆனால் மறுதலையாக உங்களுக்கு எப்போது தேவை ஏற்பட்டால் அவர்கள் காணாமல் போய்விடுவார்கள். இதுதான் நாங்கள் பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பதற்குரிய முதலாவது அறிகுறியாக நாங்கள் பார்க்கலாம். இரண்டாவது முக்கியமான விஷயம், நீங்கள் அந்த நபர்களோடு இருக்கிற போது ட்ரெயின்டாக, ஒரு சோர்வாக, மதிப்பிழந்தவர்களாக, ரைட், அன்அப்ரிசியேட்டட் சொல்லுவோம். அவரோடு இருக்கிற போது அதெல்லாம் நீங்கள் உணர முடியுமாக இருக்கும். அதே போல ஸ்ட்ரெஸ்ஸாக, அதாவது மன அழுத்தத்தோடு நீங்கள் உணர்வதை நீங்கள் பார்க்கலாம். சில போது அவர்களோடு இருந்து விட்டு போகிற போது நீங்கள் உங்களையே, உங்களுடைய மதிப்பையே நீங்கள் கேள்வி கேட்க ஆரம்பிப்பீர்கள். You start doubting your own worth. உண்மையிலேயே உங்களுடைய சுய மதிப்பை நீங்கள் கேள்வி கேட்க ஆரம்பிப்பீர்கள். இது ரெண்டாவது அறிகுறியாக நாங்கள் பார்க்கலாம். மூன்றாவது அறிகுறி, தேவைப்படுகின்ற போது மட்டும் அன்பாக நடந்து கொள்வார்கள். அவர்களுக்கு ஏதாவது தேவை இருக்கிறது, காசாக இருக்கலாம், இமோஷனல் சப்போர்ட்டாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு இடத்துக்கு போக வேண்டியிருக்கலாம். இப்படி பல தேவைகள் வரும் அல்லவா? அந்த சந்தர்ப்பத்தில் மாத்திரம் உங்களோடு அன்போடு நடந்து கொள்வதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அதாவது ஒரு யூஸ் அண்ட் த்ரோன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கறிவேப்பிலை போல நீங்கள் பயன்படுத்தப்படுகிறீர்கள் என்பதை நீங்கள் உணர ஆரம்பிக்கலாம். இது மூன்றாவது அறிகுறி. நான்காவது அறிகுறி, அவர்கள் ஒரு நாளும் உங்களுடைய பவுண்டரிஸ், உங்களுடைய வரையறைகளை ஒரு நாளும் மதிக்க மாட்டார்கள். நீங்கள் நோ என்று சொல்வதை கூட கண்டுகொள்ள மாட்டார்கள். மறுதலையாக கில்ட்டியாக ஃபீல் பண்ண வைப்பார்கள் உங்களை. ரைட்? என்ன சொல்வார்கள் அப்படின்னு சொன்னால், if you really care, உண்மையிலே நீங்கள் என்ன மீது பாசமாக இருந்தால், இரக்கமாக இருந்தால், you don't do this for me, நீங்கள் ஒரு நாளும் இதை எனக்கு நீங்கள் செய்திருக்க மாட்டீர்கள் என்று கில்ட்டியாக ஃபீல் பண்ற அளவுக்கு உங்களை அவர்கள் நடத்துவார்கள். இது நான்காவது அறிகுறி. ஐந்தாவது அறிகுறி, உங்களுடைய சக்சஸை, உங்களுடைய வெற்றிகளை, உங்களுடைய அச்சீவ்மெண்ட்ஸை ஒரு நாளும் அவர்கள் செலிப்ரேட் பண்ண மாட்டார்கள். எவ்வளவு செய்தாலும் உங்களை ஒரு பொருட்டாக அவர்கள் மதிக்க மாட்டார்கள். இந்த ஐந்து அறிகுறிகளும் இருக்கிற போது நாங்கள் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம், யாரோ எங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், அந்த உறவிலே நாங்கள் ஒரு செல்லா காசாக அல்லது வெறுமனே பயன்படுத்தப்பட்டு தூக்கி எறியப்படுகின்ற ஒரு யூஸ் அண்ட் த்ரோ கிளாஸாக நாங்கள் பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். என்ன செய்யலாம்? கஷ்டமான விஷயம்தான். என்ன செய்யலாம்? முதலாவது, இந்த நடக்கிற உண்மையை அக்செப்ட் the truth, உண்மையை ஏற்றுக்கொள்ளுங்கள். ரைட்? ஒரு நாளும் don't stop making excuses. அவங்க அப்படி நினைக்க மாட்டாங்க, அப்படி நினைச்சிருக்க மாட்டாங்க என்று நீங்களே உங்களுக்கு எக்ஸ்கியூஸ் பண்ணிக்கொள்ள வேணாம். உண்மையை ஏற்றுக்கொள்ளுங்கள். எஸ், அவர்கள் என்னை பயன்படுத்துகிறார்கள். Number 1. Number 2, set clear boundaries. வரையறைகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். Learn to say no. முடியாது, கஷ்டம், இந்த சந்தர்ப்பத்தில் எனக்கு சப்போர்ட் பண்ண முடியாது, நோ, வித்தவுட் ஃபீலிங் கில்ட்டி. குற்ற உணர்ச்சி இல்லாமல் சொல்வதற்கு பழகுங்கள், நோ சொல்ல பழகுங்கள். மூன்றாவது, reclaim your self worth. Right? உங்களுடைய இழந்து போன மதிப்பை திரும்பவும் நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்யுங்கள். சொல்வார்கள் உளவியலிலே, உங்களை மற்றவர்கள் எப்படி ட்ரீட் பண்ண வேண்டும் என்று சொல்லி நீங்கள் தான் அவர்களுக்கு சொல்லித்தர வேண்டும். ரைட்? சில போது நாங்கள் எங்களுடைய கோபத்தை கூட வெளிப்படுத்த வேண்டி வரலாம், அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. உங்களோடு உண்மையாக மதிப்பவர்களுடன், உங்களுடைய நேரத்தை மதிக்கிறவர்களுடன், உங்களுடைய அர்ப்பணங்களை மதிக்கிறவர்களுடன் நீங்கள் சேர்ந்து நடந்து கொள்ளுங்கள், நேரத்தை செலவிடுங்கள். அடுத்த விஷயம், think what made me keep going on this. எதனால நான் இந்த குறிப்பிட்ட விஷயத்துல தொடர்ந்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன், பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று தெரிந்தும் கூட ஏன் இந்த உறவில அல்லது இந்த நட்புல, இந்த விஷயத்துல ஏன் தொடர்ந்து நான் மூழ்கி கொண்டிருக்கிறேன் என்பதை நீங்களே உங்களுக்கு கேட்டு பார்த்துக் கொள்ளுங்கள். சில போது உங்களுக்கு அவர்கள் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்திலே உங்களுக்கு மரியாதையாக பேசியிருப்பார்கள், ஒரு மோட்டிவேட் பண்ணியிருப்பார்கள், அந்த ஒரு காரணமாக கூட இருக்கலாம். யாருமே மதிக்காத சந்தர்ப்பத்திலே ஒரு உற்சாகத்தை தந்திருப்பார்கள். ஆனால் அந்த தேவைக்காக மாத்திரம்தான். ஏன் இந்த குறிப்பிட்ட சிக்கலிலே நான் தொடர்ந்தும் மூழ்கி கொண்டிருக்கிறேன் என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள்.
Let go and move on, right? நீங்கள் சில விஷயங்களை நிறுத்தாட்டுகிற போது, நிறுத்துகின்ற பொழுது, அவர்கள் கிடைக்காமல் போகின்ற போது, எதிர்பார்த்த விஷயம் நடக்காமல் போகிற போது, அவர்கள் சில நேரம் உங்களை விட்டு தூரம் செல்வார்கள். பரவாயில்லை, let go, move on, right? அதே போல செல்ஃப் அனலைஸ் பண்ணி பாருங்கள். ரைட்? நான் ஏன் மன அழுத்தத்துக்குள்ளாகிறேன், ஏன் என்னுடைய மதிப்பிழந்து வாழ்கிறேன் என்று நீங்கள் உங்களை கேட்டு பார்த்துக் கொள்ளுங்கள். ரைட்? நீங்கள் சும்மா ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்கள். நான் கொடுக்கிற விஷயங்கள் என்னிடமிருந்து என்ன பிரயோசனங்கள் எல்லாம் அவருக்கு கிடைக்கிறதோ, அது நேரமாக இருக்கலாம், இமோஷனல் சப்போர்ட்டாக இருக்கலாம், மணியாக இருக்கலாம், இதெல்லாம் நிறுத்தப்படுகின்ற பொழுது, நாங்கள் ஸ்டாப் பண்ணால் என்ன சேஞ்சஸ் நடக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ரைட்? இது மிக முக்கியமான ஒரு விஷயம். முடியுமாக இருந்தால் ஒரு மென்டல் ஹெல்த் சப்போர்ட்டை பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள் எப்போதும். இறுதியாக, when you start respecting yourself, நீங்கள் எப்போது உங்களை மதிக்க ஆரம்பிக்கிறீர்களோ, உங்களுக்குரிய இம்பார்ட்டன்ஸை கொடுக்க ஆரம்பிக்கிறீர்களோ, others will either begin to respect, மற்றவர்களும் உங்களை மதிக்க ஆரம்பிப்பார்கள், ஓ லீவ், அல்லது உங்களிலிருந்து தூரமாக ஆரம்பிப்பார்கள். இதில் எது நடந்தாலும் either way you win, நீங்கள் தான் வெற்றி பெற்றவர்கள். ஸோ இந்த விஷயத்தை கருத்தில் கொள்ளுங்கள். யாரும் எங்களை பயன்படுத்த தேவையில்லை. தொடர்ந்தேர்ச்சியாக பயன்படுத்துகிறவர்களாக நாங்கள் இருக்க தேவையும் இல்லை. மீண்டும் ஒரு கிளிப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன்.